அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, ஒரு மூலிகையை பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே பல மூலிகை பற்றி சொல்லியிருக்கோம். இன்றைய தினம் நான் பார்க்கக்கூடிய ஒரு மூலிகை பார்த்திங்கன்னா அற்புதமான மூலிகை. இது வந்து விழுதின்னு பேர், சரிங்களா? இந்த விழுதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான மூலிகைங்க. இப்போ அந்த மூலிகை நம்ம பார்க்கலாம். அப்புறம் அதை பற்றி நான் விவரமெல்லாம் சொல்கிறேன். பாருங்க, இதுதான் அந்த விழுதி அப்படிங்கிற மூலிகை. பார்த்துக்குங்க. இது இலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு குத்துச்செடி மாதிரி வளரக்கூடியது. பாருங்கள், இலை இந்த மாதிரி இருக்கும். இதனுடைய காய் இந்த மாதிரி இருக்கும். இந்த காய் வெடித்து உள்ளிருந்து சிகப்பு கலரில் விதைகள் வர ஆரம்பிக்கும். இதுக்குள்ளே கருப்பாக விதை இருக்கும். இந்த மாதிரி சிகப்பாக இருக்கும். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே கருப்பு கருப்பாக குட்டி குட்டியாக விதை இருக்கும். இதுக்குள்ளே இருக்குது, இதுக்குள்ளே விதை இருக்குது, இதுக்குள்ளே விதை இருக்கும். அடுத்தது இந்த பூ இருக்கும் பார்த்துக்குங்க. பூ பார்த்துக்குங்க, இந்த மாதிரி தான் வரும். பாருங்கள், நல்லா அடையாளம் பார்த்துக்குங்க. இதுதான் வந்து விழுதி. இது ஒரு அற்புதமான மூலிகை. இதை பற்றி விவரம் நான் சொல்கிறேன். இப்போ இந்த மூலிகை பற்றி நம்ம சொல்லலாம். இது என்ன ஒரு சிறப்பம்சம் இந்த மூலிகையில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பழைய காலத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம உடலினுடைய ஆற்றலை அதிகரிக்கிறதுக்காக இதை பயன்படுத்துனாங்க. அதாவது உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ ஒரு மனுஷனால் வந்து ஒரு 70 கிலோ தூக்க முடியும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மூலிகையை தொடர்ச்சியாக ஒரு வாரம் சாப்பிட்டான் அப்படின்னா அவன் வந்து அசால்ட்டாக 100 கிலோ வந்து அசால்ட்டாக தூக்கிடுவான். அந்த அளவுக்கு உடலினுடைய ஆற்றல் அதிகரிக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் நம்ம இன்றைய காலகட்டத்தில் உபயோகப்படுத்தக்கூடிய இந்த ஸ்டெராய்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த விளையாட்டு வீரர்களை ஊக்க மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஊக்க மருந்து மாதிரி இது வேலை செய்யும். நீங்கள் வேணால் இதை பரிசோதனை கூட பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த இலையில் ஒரு 5 இலை எடுத்து நல்லா மென்று முழுங்கிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் ஓடி பாருங்கள், பயங்கரமாக ஓடுவீங்க. உங்களை பிடிக்கவே முடியாது யாருமே, அந்தளவுக்கு ஓட முடியும். அதே போல் நம்ம விளையாட்டு வீரர்களுக்கு, அதாவது எந்த விளையாட்டாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மூலிகையை வந்து நம்ம தினந்தோறும் பச்சையாக ஒரு 5-5 இலை கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த சக்தி வந்து அதிகரிக்கும், உடல் சக்தி அதிகரிக்கும். எதுலேயுமே சீக்கிரமாக அவங்க ஜெயிச்சிருவாங்க. அடுத்து இதை வந்து நம்ம எப்படி பாடம் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னா, இது வந்து உப்பை பிரிக்கணும், இதுலேருந்து உப்பு எடுக்கணும்னு உப்பு எடுக்கக்கூடிய முறை வந்து நான் அடுத்து ஒரு காணொலி போடுவேன். அப்போ இதுலேருந்து உப்பை பிரித்து எடுத்து அந்த உப்பை வந்து தினந்தோறும் அரிசி எடை காலைல சாயந்தரம் 2 நேரம் வெண்ணெயில் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புனுடைய சக்தி வந்து அதிகரிக்குங்க. இது வந்து அந்த பழைய காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, போர் வீரர்களுக்கு இதெல்லாம் கொடுப்பாங்க. இதெல்லாம் கொடுத்து அவங்க பயிற்சி பண்ணும்போது அவங்க சளைக்காமல் சண்டை போட முடியும். இது ரொம்ப அற்புதமான மூலிகை. இது வந்து நம்ம உடம்பினுடைய அந்த ஆற்றலை அதிகரிக்க செய்யறதுக்காக நம்ம பயன்படுத்திட்டு வந்தது பழைய காலத்தில்.
ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ மற்ற அந்த ஊக்க மருந்தெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மருந்து சாப்பிட்ருக்காங்க அப்படிங்கிறது சோதனை செய்யும்போது தெரியும். இப்போ இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதுவுமே தெரியாது, உள்ளே எது கலந்துருக்குன்னு தெரியாது. அதனால் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து இந்த மூலிகையை பயன்படுத்தலாம். ரொம்ப ரொம்ப நல்லது, அற்புதமான மூலிகை. இது வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி காடுகளுக்குள்ளே, புதர்களுக்குள்ளே, இந்த மாதிரி இடங்கள்ல அதிகமாக இருக்குது. இதை தேடி எடுத்து நீங்கள் பயன்படுத்தலாம். இது உப்பு எடுத்துட்டிங்கன்னா இன்னும் சிறப்பாக வேலை செய்யும், பலகாலம் வச்சு பயன்படுத்த முடியும். இதை நம்ம காய வச்சு பொடி பண்ணி சாப்பிடும்போது அந்தளவு பலன் கிடைக்காது. பச்சையாக சாப்பிட்ணும், இல்லைன்னா உப்பு எடுத்து உப்பை சாப்பிட்ணும். சரியா? நல்லது, மகிழ்ச்சி. மேலும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.